உங்களுக்கு தெரியும், அலிபாபாவும் நாற்பது திருடலும் என்று ஒரு படம், எம்ஜிஆர் நடித்த படம். நீங்கள் பெரியவர்கள் பார்த்திருப்பீர்கள், குழந்தைகள் பார்க்க வாய்ப்பில்லை, டிவியில் பார்த்தா தான் உண்டு. அந்த அலிபா, அதாவது டி ஆர் சுந்தரம் எப்படிப்பட்ட திறமைசாலி என்பதற்காக இதை சொல்லுகிறேன். அலிபாபாவும் நாற்பது திருடலும் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிற பொழுது படப்பிடிப்பிற்கு எல்லாம் ரெடி. ரெண்டே ரெண்டு சீன் எடுக்கணும். ஒன்று, கதாநாயகன் எம்ஜிஆர் கதாநாயகி பானுமதியோடு டூயட் பாடுகிற ஒரு சீன். கதாநாயகன் எம்ஜிஆர் கதா வில்லன் வீரப்பாவோடு சண்டையிடுகிற ஒரு சீன். இந்த ரெண்டு சீன் எடுத்தால் ஷூட்டிங் முடிஞ்சுது, படத்தை தியேட்டருக்கு அனுப்பிச்சிடலாம். படப்பிடிப்பிற்கு எல்லாம் ரெடி. கதாநாயகன் எம்ஜிஆர் படப்பிடிப்பிற்கு வரவில்லை. படப்பிடிப்பை நிறுத்தி விடுவார் டி ஆர் சுந்தரம் என்று நினைத்தார்கள். இல்லை, மாடர்ன் தேட்டர்ஸில் வேலை பார்த்த கரடி முத்து என்கிற ஒரு நடிகரை டூப்பாக போட்டு ரெண்டு சீனையும் எடுத்து முடித்து விடுகிறார். நான்கு நாள் கழித்து எம்ஜிஆர் வருகிறார். வந்து சொல்றார், முதலாளி, அவர் எல்லோரும் முதலாளி என்று தான் டி ஆர் சுந்தரத்தை அழைப்பார்கள். முதலாளி, என்னால் பிரச்சனை வர முடியலை. பரவாயில்லை ராமச்சந்திரா, வந்துதான் வந்த படத்தை ஒரு தடவை பார்த்துட்டு போ. எம்ஜிஆர் தான் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடலும் படத்தை பார்க்கிறார். எம்ஜிஆராலேயே கண்டுபிடிக்க முடியவில்லையாம் அந்த சீனில் நடிச்சிருக்கு தானா டூப்பான்னு. அவ்வளவு திறமைசாலி. அவர் முன்னால் யாரும் உட்கார்ந்து பேச முடியாது டி ஆர் சுந்தரத்தின் முன்னால். அந்த முதலாளி என்று அவரை பற்றி ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. வானதி பதிப்பகம் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தி தான் இது. அதில் எழுதுகிறார்கள், அவர் முன்னால் யாரும் உட்கார்ந்து பேச முடியாது. தினமும் மாலையிலே கூட்டம் நடக்கும். இன்னைக்கு என்ன ஷூட்டிங் நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, யாருக்கும் நாற்காலி கிடைக்காது. ஆனால் ஒரே ஒரு இளைஞர் வந்தால் மட்டும் நாற்காலி கொடுக்கப்படும். அவர் வந்ததும் நாற்காலி போடப்படும். அந்த இளைஞர் மட்டும் நாற்காலியில் உட்கார்ந்து பேசுவார். அவர் சென்றதும் நாற்காலி எடுக்கப்பட்டுவிடும். அந்த இளைஞர் டி ஆர் சுந்தரத்தை விட வயதானவரா? இல்லை. இளைஞர் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருபத்தஞ்சு வயசு. டி ஆர் சுந்தரத்தை விட பணக்காரரா? இல்லை. அந்த இளைஞர் மாடர்ன் தியேட்டர்ஸில் மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்கு வேலை பார்க்கிறார். நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அவர் ஒரு கட்சியில் இருக்கார், பெரிய பதவியில் இருக்காரா? ஒரு கவுன்சிலர் பதவியில் கூட அவர் கிடையாது. அவருக்கு மட்டும் இங்கே நாற்காலி ஏன்? அதில் எழுதுகிறார்கள், அவருக்குள் இருந்த வசனம் எழுதுகிற ஆற்றல், அவரிடம் இருந்த தமிழ், அந்த இளைஞரின் பெயர் மு கருணாநிதி என்று எழுதுகிறார்கள்.